நான் பிறந்தது கைலாசம், வளர்ந்தது தில்லைவனத்துலதான் வளருவேன்.
ஓ கைலாச பிள்ளை, ஓ சுடுகாட்டுல. சரி.
என்ன பெத்த அழையம்மா பார்வதியா, எனக்கு பெயர் கொடுத்தாரப்பா பரமசிவா.
ஏ பார்வதியா, ஏ பரமசிவ,
ஏ என் பெயரு மாயாண்டி,
ஏ மாயாண்டி,
என்ன வளர்த்த அழையம்மா வன பேச்சு,
ஏ வனபேச்சி,
என்ன வளர்ப்போர்க்கு பிள்ளையாக, வளர்ப்போர்க்கு பிள்ளையாக
ஏ பிள்ளையாக, ஏ பிள்ளையாக,
நானும் வந்தேன் அம்மா சக்தி உந்தனிடம்
ஏ வளர்ப்பார்க்கு பிள்ளையாக, ஏ வந்தேன் அம்மா.
எப்பா பிள்ளையாக. நான் பிறந்தது கைலாசமா இருந்தாலும் வளர்ந்தது தில்லைவன்.
ஆனா வளர்த்ததோ தில்லைவனம் அல்லவா?
பெத்தாள் பார்வதி பெயர் கொடுத்தார் பரமசிவன்.
பெயர் கொடுத்தார் பரமசிவன்.
என் பெயர் மாயாண்டி. எப்பா நீ பார்வதி பிள்ளையாடா?
என்னப்பா? ஆமாம்மா,
பார்வதிக்கு பிள்ளைன்னா பகவதிக்கு மகன்தானடா.
அந்த ஈஸ்வரிக்கு மகன் சொன்னா நீ எந்தனுக்கும் மகன் தானப்பா?
எம்மா என்னை வளர்த்தது என் தாய் வனப்பேச்சு.
எப்பா? ஓ வனப்பேச்சு வளர்த்தா.
வளர்ப்போருக்கு பிள்ளையாக உன்னையே தஞ்சம்னு வந்திருக்கேம்மா.
ஆமா, உன்னையே தஞ்சம்னு வந்திருக்கேன் அம்மா பகவதி.
உன் வாசல்ல இருக்கட்டுமா நான் போகட்டுமா?
நிக்கட்டுமா
ஏ ஏ என்ன படக்குன்னு இந்த வார் இந்த வாரத்தை கூறிவிட்டாய்.
போகட்டுமா?
நீ யாரு பிள்ளை?
நான் பகவதி பிள்ளை, உன் அக்கா பிள்ளை என் பிள்ளை மாதிரி.
எங்க அக்கா பிள்ளை. ஏடா உங்க அப்பாவுக்கு முதல்ல என்னைய தான் கல்யாணத்துக்கு பேசி முடிச்சாங்க.
உன்னை கெட்டிட்டாலும் ஜாம்பிராணியா இருக்காது.
என்னைய கட்டி என்ன என்னைய போற அருகே போற அவ சொல்லுதா, அம்மா சொல்லுதா.
ஓ அவ பகவதி சொல்லுதா.
ஆஹ் தாளவாய என்னன்னு வாய் மணிப்பாச்சி விட போடுவாரு.
சரி, நான் உன்னைதான் கேட்டாங்க. சரி
ஆ.
என்னைய பெரிய ரெண்டு பேரும் கட்டிக்கிட்டு அப்ப பார்த்த உடனே எப்பா மாயாண்டி, ஈசனுக்கு மகனா எனக்கும் மகன் தானப்பா.
இருக்கட்டும் தான். பார்க்கின்ற வேளையில் ஓ அந்த ஈஸ்வரிக்கும் மகனா எந்தனுக்கும் மகன் தான்பா.
வந்த பிள்ளை போக வேண்டாம், அம்மா வாசல்ல இருந்துக்க.
போக வேண்டாம் போக வேண்டாம். நீ வந்த பிள்ளை போகாத, என் வாசல்ல இருக்க ஆதாரி போட்டு மட்டும் நிக்காத.
எம்மா நான் சும்மா இருக்க மாட்டேன்.
அப்போ ஒண்ணு பண்ணு, அவர்கிட்ட ஓனர்கிட்ட ஒரு வழக்கமா இருக்க கோயிலை சுத்தி தூத்து போட்டு வாரியா?
சும்மா இருந்தோம்னா சோம்பேறித்தனம் கொடுக்கும். ஆஹ் அதுக்காக வந்திருக்கேன்.
இல்லைன்னா அவன் மண்ணு ரொம்ப குமிஞ்சு கிட பார்த்த ஒன்ன கூட்டி வச்சுட்டு வாத்தான் போத்தா.
ஆஹ் மாயாண்டி கேட்க
இல்லைன்னா சேர் எல்லாத்தையும் ஒன்னா மேல அடுக்கி போறேன்.
சும்மா
அப்ப என்னதான் செய்ய போற?
எம்மா
தீவார் பறைய வீட்டுக்கு போறேன் நினைச்சேன்.
அதுதான் இருக்கேன்.
சரி, என்ன செய்கிற
அப்ப மாயாண்டி பார்த்தார், எம்மா உன் வாசல்ல இருந்தோம்னா ஒரு வேலை போட்டு கொடு, காவல்னு சொன்னா கண்ணு கருத்துமா இருப்பேன், கெட்டிக்காரனா இருப்பேன்.
வேலை தானே படிச்சவனுக்கு. ஓ காவல் காக்க போறியா? ஓ காவல்ல கெட்டிக்காரன்
கருத்த பாண்டி சொடல. சரிப்பா, அம்மாளுடைய வாசல்ல ஏழு கிடரந்திரவியமோ இரும்பு தண்டயத்தில் இருக்குதப்பா.
ஐயா. ஆமையா, ஆமம்மோ, இரும்பு தண்டயத்துல இருக்குதப்பா.
அள்ளு பணம் அள்ளு காசு,
அள்ளு காசு
எப்பா கில்லு பணம் கில்லு காசு,
கிள்ளு காசு
முள்ளு பணம் முள்ளு காசு,
புள்ளு காசு.
மலையாள சக்கரம் இரும்பு இருக்குதையா மகனே இத்தனைக்கும் காவலுக்கு, மகனே இத்தனைக்கும் காவலுக்கு நீயும் இருப்பாயடா என் மகனே.
அட இத்தனைக்கும் காவலுக்கு சாமி, இத்தனைக்கும் காவலுக்கு ஏ இருப்பாயப்பா பொன்மகனே.
ஏ
மாயாண்டி அம்மா வாசலில ஏழு கிடாரம் திரவியமும் இரும்பு தண்டயத்தில் இருக்குதப்பா.
அப்ப ஏழு கிடார திரவியம் இருபது தட்டித்துல இருக்குதுப்பா.
அள்ளு பணம் அள்ளு காசு, ஆமா முள்ளு பணம் முள்ளு காசு, மலையாள சக்கரமும் இரும்பு தண்டயத்துல இருக்குது.
ஆமாப்பா ஐயா. ஆ முள்ளு போன முள்ளு காசு மலையாள சக்கரம் என்ற பெண்குட்டி.
இத்தனைக்கும் காவலுக்கு அப்ப மாயாண்டி என் மகனாக நீதான் இருக்கணும்.
எப்பா அந்த கல்வன் ஒருவன் கொண்டு போகாமல் காவலும் கண்ணும் கருத்துமா பார்க்கக்கூடியது.
என்ன காவல் தானமா?
சரி, உன்னை நம்பி வச்சா எப்படி இருக்கும்னு எனக்கு தெரியாது.
நான் கெட்டிக்காரனா இருப்பேன். நான் இல்லப்பா.
சொடல பொறுப்பு.
ஆமா காவல் காத்து தரதெல்லாம் இருக்கட்டுமே, உன் வாசல்ல சும்மாவா இருப்பேன்?
சரி, ஆமோ ஐயா. சரி, வந்தோடனே கேட்க ஆரம்பிச்சிட்டே படப்பு.
எனக்கு படப்பு போட்டு தரணும். ஏன்னா பகவதி அம்மா சைவ படப்பு, மாயாண்டி அசைவ படப்பு.
இப்ப என் பட்டாவை தான் விற்கணும். சரி, ஓ அசைவ படப்பு, அசைவ படப்பு.
அவ்வளவுதான் முடிச்சு விட்டீங்க போ.
சரி,
பகவதி அம்மாளுக்கு மாப்படப்பு, மாயாண்டிக்கு மாமிசம்.
ஆமாம்மா. எப்பா பூ படப்பு பூரா பகவதிக்கு, கொடி படப்பு பூரா எனக்கு.
ஆ சரி, அள்ளு மாவு அம்மாவுக்கு, அறுக்கும் கெடா உனக்கு.
சரி, ஐயோ சரிம்மா.
சரியப்பா. துள்ளு மாவு அம்மானுக்குன்னு சொன்னா தோளங்குட்டி உந்தனுக்கு.
ஆமா, நீ படப்பு எடுத்து முடிக்க உனக்கு ஒரு ஸ்கிரீன் போட சொல்லு.
ஆ
ஏன்னா நான் மாமிசம் சாப்பிடும் போது என்னை பார்க்க கூடாது, எனக்கு வெக்க வெக்கமா வருது.
நான் சைவம் இல்லையா? எம்மா படப்பெல்லாம் சரி, வாரத்துல ரெண்டு நாள் என்னை சுடுகாட்டுக்கு வேட்டைக்கு அனுப்பி விடணும்.
சரி சரி, என்னப்பா? ஆனா பாவமே, வாரத்துல ரெண்டு நாள் லீவு கேட்க போற.
என்ன போகாம இருக்க? ஆ
ஏதோ ஒய்ஃபு வீட்டுமே நீ இருக்க போறேன்னு நினைச்சேன்.
சரி
ரெண்டு நாள் சுடாட்டு போறேன்னு லீவு கேட்க. சரி வச்சுக்க வச்சுக்க.
அனுப்பணும் இல்லையா என்று சொல்லி மாயாண்டி சொடல.
சுடர்ல பிறந்தவன் சொன்னா கேட்கவா போறேன்?
ஆமா ஆ என்ன செய்யறாரு?
மணி விளக்குல பிறந்தவன் மனக்கணக்கு போட்டாலும் என்ன முடியாது. எதையாச்சும் செஞ்சுட்டு போ.
கொட்டார கரையதிலே, கொட்டார கரையதிலே குமரி பகவதியா வாசலிலே மாயாண்டி காவலிலே காக பறக்காது கருங்குருவிலாந்தாது சிட்டதுவும் பறக்காது சிறு குருவிலாந்தாது அட்டோ சுழிக்காது அட்டோ சுழிக்காது காவலில அசல் காத்து வீசாது.
ஆகா, பாட்டு பாடு. ஆட்டோ ஜோலிக்காது ஜோலிக்காது.
நீ அட்டை வந்து சுழிக்காது அயகாதி வீசாது.
அது ஆமம்மோ
ஏ
மாயாண்டி காவலிலே
அக்காவலிலே
காகம் பறக்காது, கருங்குருவிலாந்தாது,
அங்க சிட்டு இருக்காது, சின்ன குருவி நாந்தாது.
அட்டம் சுளிக்காது, அசல் காத்து கூட வீசாது.
அது யாரு? மணி வழக்குல பிறந்த மாயாண்டி சொடல.
ஆமா
அவன் காவலில் அட்டம் பறக்குமா? அனல் காத்துதான் வீசுமா?
வீசுமா ஐயா?
வீசாது வீசாது.
ஒன்ன காவலுக்கு வச்சோன்னு பாத்துக்கையே
உன்னை காவல் கொஞ்சம் திருடன் கையில சாவி கொடுத்த மாதிரி.
என்னையா
திருடன் கையில சாவி கொடுத்தா என்னத்துக்கு ஆகும்?
அப்படித்தான் இருக்கும்.
வலிச்சு நம்ம பாத்துக்கோ. ஆனா மாயாண்டி சுடலை அப்படி கிடையாது.
அப்படி இல்ல.
சொன்னா சொன்ன வாக்கு தவற மாட்டான், எதுவுமே தவற மாட்டான் பாத்துக்கோ.
ஆஹ் அப்பேற்பட்ட காவல்னு சொன்னா அப்ப மாயாண்டி.
ஏன்னா அம்மாவோட வாசலு சொட்டா கொட்டார கரையில பகவதி அம்மா வாசலுல ஏழு கடார திரவியத்தையும்,
ஆமா. இப்ப ஏற்பட்ட கொட்டாரக்கரையிலே குமரி பகவதி அம்மா வாசலிலே.
ஆமா ஏழு கடார திரவியத்தையும் கண்ணை இம்மை காப்பது போனோம், பயிரை வேலி காப்பது போனோம்.
ஓஹோ, ஓ கண்ணை எமன் தான் காக்கணுமா?
ஆமா இப்போ பாருங்க, கண்ணு உங்களுக்கு தூசி வருதுன்னு சொல்லி மூளை யோசிக்க முன்னால கண்ணு மூடும்.
ஆ மூடும்.
இப்ப அங்க இருந்து ஒரு புழுதி உங்க கண்ணுல வந்து விழும்போது ஐயோ தூசி வருதுன்னு நீங்க நினைக்கிறதுக்கு முன்னால உங்க கண்ணு மூடி முடிக்கும். அப்ப பாத்துக்கோ கண்ணை இம்மை எவ்வளவு அழகாக பாதுகாக்கணும்.
பாதுகாக்கும்.
அப்பேற்பட்ட காவலாக இருக்கிற மாயாண்டி சுடலை பயிரை வேலி காப்பது போல் பவுசுடலை காத்து வருதம்மா.
ஆமா, பயிரை தான் வேலி காக்கும்.
ஆமா பாத்துக்க, உடலை உயிர் காப்பது போல் ஒன்று ஒட்டியை காத்து வருகிறான்.
ஆ ஆமா.
சரி.
இப்பேற்பட்ட மாயாண்டி சுடலை காவல் காத்து வரக்கூடிய நேரம் அம்மா பகவதி உன் வாசல்ல உன் பிள்ளைக்கு ஒரு நிலையம் போட்டு தரியா?
ஆமோ ஏன் சரி. எப்ப ஒண்ணு என்னப்பா ஒண்ணு உனக்கு உனக்கு போகதான் மிச்சம்.
ஒண்ணு என்னப்பா, இருபத்தோரு நிலையம் போட்டு தாரு என்று சொல்லி மாயாண்டி சுடலைக்குத்தான் கோபுரத்தில் ஒரு
சரி. ஆமாம்மா.
ஒரு நடையோ
நிலையம், அந்த கொடி மரத்தில் ஒரு நிலையம், எப்பனே தேரடியில்
தகதம் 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 தக.
ஒரு நடையோ
குளமதியில ஒரு
நடையோ
ஈசான மூளை
முளையிலே முளையிலே
ஈசான இருபத்தோரு நிலையம்
ஏ ஈசான முனையிலே, சாமி ஈசான முனையிலே இருபத்தோரு நிலையம் போட்டு
ஏ ஏ ஏ
பேர்பட்ட மாயாண்டி சுடலைக்கு கொட்டாரக்கரையிலே நிலையம் போட்டு கொடுக்கிறாள் பகவதி அம்மாள்.
ஆமையோ பகுதி அம்மாள்.
ஆமா, கோபுரத்திலே ஒரு நிலையம் போட்டார்,
சரி. ஆமா கோபுரத்துல ஒரு நிலையம் போட்டு சரி.
கொடிமரத்துல நிலையம் போட்டா கொடிமரத்து சொடலை,
ஆ கொடிமரத்து சொடல
தேரடியில ஒரு நிலையம் போட்டு தேரடி மாடன், தெப்ப குளத்துல ஒரு நிலையம் போட்டு குளத்தாங்கிற மாடன்,
அவன் தான் தேரடி மாடன். சரி. அந்த குளத்துக்குள்ள போட்டு குளத்தங்கர மாடன்னு பேர் கொடுத்தான்.
வேப்ப மரத்தடியில போட்டா வேம்படி சொடலை.
அது மட்டுமா, அந்த ஆத்தாங்கர ஓரத்துல போட்டான் ஆத்தாங்கரத்து சொடல.
என்ன ஆஹ் ஆலமரத்து அடியில போட்டு ஆலமரத்து சொடலை.
ஆமோ ஆமையா.
இவர் ஊர்ல எல்லாம் புளிய மரத்து பொந்தேன்னு ஒரு சொடலை இருக்கா?
சரி. நம்ம புளிய மரத்துக்குள்ள ஓட்ட ஒண்ணு போட்டு அதான் புளிய மரத்து பொந்தை.
தப்பா பேசக்கூடாது.
ஆ
சுவாமி புளிய மரத்து பொந்துக்குள்ள இருக்காரு.
சரி.
அதான் புளிய மரத்து பொந்தவனு பேரு.
புளிய மரத்து பொந்தை.
ஈசான மூலையில இருபத்தோரு நிலையம் போட்டு கொடுத்தாள்.
ஈசான மொழியில ஆமா
கொட்டாரக்கரை பகவதி அம்மாளுடைய வாசலில் இருபத்தோரு நிலையத்தை வாங்கி கொண்ட ஆண்டவன் மகன் மாயாண்டி சுடலை ஐயா
அம்மாளுடைய வாசலிலே மாயாண்டி சுடல தெய்வம்
இப்படி காவல் காத்து வரக்கூடிய நேரம் மாயாண்டிங்கள் காவல் காத்து வர அது பக்கத்திலே ஒரு ஊர் அஞ்சி குச்சி மலையாளம் அதற்கடுத்து கொள்ளங்குச்சி
ஆ வரக்கூடிய நேரம். சரி. ஆ எந்த ஊரு?
அஞ்சி குச்சி மலையாளம் அதற்கடுத்து கொள்ளங்குச்சி
கொள்ளங்குச்சி கோழி கோடு
கோடு
அந்த கொல்லங்குச்சி
கோழி கூடு
கொள்ளுகு மலையாள சீமையிலே
ஏ கொல்லங்குச்சி கோழி கூடு சாமி, கொல்லங்குச்சி கோழி கூடு யம மலையாள சீமையிலே.
ஓடு ஓடு. ஆ.
உந்தன் புலனோரதில
ஊரதிலே
ஏ நாலு சாதி தெருவதில
திருவாதிலே
முன்னூறு புள்ள எனக்கும்
புள்ளையனுக்கும்
அவ மூப்பன்காளி பெரும் புலையே அவன் நான் ஒரு புள்ளையனுக்கும் ஏ வாவி நந்தன்.
புள்ளையனுக்கும்.